அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செங்கல்பட்டு மாவட்டம் மலாலிநத்தம் சித்தேரிக்கரை பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ ஞான சக்தி நாகாத்தம்மன் கோவில் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் வருடாந்திர மகா கும்பாபிஷேகம் மற்றும் பால்குடம் எடுக்கும் விழா நடைபெறுவது வழக்கம். அதேபோல இந்த ஆண்டும் சித்ரா பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு கடந்த சில தினங்களுக்கு முன்பு யாகசாலைகள் அமைத்து நூத்தி எட்டு கலசங்களுடன் கூடிய மகா கும்ப கலசம் நிறுத்தப்பட்டு பல்வேறு வேள்விகள் நடைபெற்று முடிந்தது. தொடர்ந்து பதினோராம் நாள் தேதி காலை அருள்மிகு தவத்திரு ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர சுவாமிகள் தலைமையில் கும்ப கலசம் புறப்பாடு, நாகத்தம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கும்பாபிஷேகத்தின் போது உயிருடன் உள்ள நல்ல பாம்பு எடுத்து வரப்பட்டு தவ திரு ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர சுவாமிகள் மற்றும் பக்தர்கள் முன்பு மேஜை மீது வைக்கப்பட்டது. அப்போது நல்ல பாம்பு படம் எடுக்காமல் அமைதியாக படுத்திருந்ததால் பாம்பை பிடித்து வந்த நபர் பாம்பின் முன்பு துணியை அசைத்து காட்டி அதனை எரிச்சல் அடைய செய்தார். தொடர்ந்து பாம்பின் மீது பூக்கள் தூவப்பட்டு பூஜை செய்து கொண்டிருந்த போது பாம்பு அங்கிருந்து நகர்ந்து தான் அடைத்து வைத்து எடுத்து வரப்பட்ட ஓலைப்பெட்டியின் உள்ளே படுக்க சென்ற நிலையில் பாம்பை எடுத்து வந்த நபர் அதனை கையால் உலுக்கி மீண்டும் படம் எடுக்க செய்தார். பின்னர் நல்ல பாம்பிற்கு கற்பூரம், ஊதுவர்த்தி ஆகியவற்றால் தீபாராதனை காட்டிய பின்னர் தவ திரு ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர சுவாமிகள் நல்ல பாம்பை கையால் தூக்கி பக்தர்கள் முன்பு காட்டியும் தனது கழுத்தில் பாம்பை மாலையாக போட்டுக்கொண்டு சிவன் போல் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். இந்த சம்பவம் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் வனத்துறையினர் இது தொடர்பாக உரிய விசாரணை நடத்த வேண்டும் என வன உயிரின ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேபோல் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத்தில் பெண் சாமியார் ஒருவர் நல்ல பாம்பை கழுத்தில் போட்டுக்கொண்டு அருள்வாக்கு அளித்தார். அது தொடர்பான வீடியோ காட்சிகள் இணையதளத்தில் வைரலான நிலையில் பெண் சாமியார் கபிலா கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இந்நிலையில் செங்கல்பட்டு மாவட்டத்திலும் நல்ல பாம்பை கழுத்தில் போட்டுக்கொண்டு சாமியார் ஒருவர் பக்தர்களுக்கு ஆசி தரும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ARASI NEWS செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் ஆனந்த். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யாகம், மகா கும்பாபிஷேகம் இதெல்லாம் சிறப்பான. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் ஐஸ்வர்யாய நமஹ. ஓம் தட்சகாய நமஹ. ஓம் கார்கோடகாய நமஹ. ஓம் சங்கபாலாய நமஹ. ஓம் குளிகாய நமஹ. ஓம் பத்மாய நமஹ. ஓம் மகாபத்மாய நமஹ. அனந்தாதி அஷ்டநாகேभ्यो நமஹ. ஓம் நமோஸ்து சர்வேभ्यो ஏகே ச பிருथिवी மனோ ये அந்தரிக்ஷே ये திவிசேभ्यः சர்வேभ्यो நமஹ. ये दोरोधने दिवो ये சர்வேभ्यो நமஹ. ஓம் ஞானசக்தி நாகாத்தம்பிகா சுரூபிணி சர்ப்பராஜாசனாய நமஹ. ஞானசக்தி நாகாத்தம்பிகா சுரூபிணி சர்ப்பராஜமூர்த்தயே நமஹ. நமோ அஸ்து சர்வேभ्यो ஏகே ச பிருथिवी மனோ நாகராஜோஷே தூமாக்ராபயாமி தீபார்த்தே அக்ஷதாம் சமர்ப்பயாமி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி தூமாக்ராபயாமி. கெட்டி மேளம். ஓம் சக்தி சக்தி ஓம் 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 சக்தி. கோவிந்தா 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 கோவிந்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி. அற்புதமாக சுவாமி சுவாமியுடைய கை. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. அடுத்தது வாழைப்பழத்துங்க. கார்கோடகாத நமஹ. ஓம் சங்கபாலாத நமஹ. ஓம் குளிகாத நமஹ. ஓம் பத்மாத நமஹ. ஓம் மகாபத்மாத நமஹ. ஓம் அனந்தாசனாத நமஹ. ஓம் தர்மாத நமஹ. ஞானாத நமஹ. வைராக்யாத நமஹ. ஐஸ்வர்யாத நமஹ. அதர்மாத நமஹ. அஜ்ஞானாத நமஹ. அவைராக்யாத நமஹ. அனைஸ்வர்யாத நமஹ. குமாராசனாத நமஹ. ஓம் வக்ராப்ஜே பாக்யலக்ஷ்மீ கரதலகமலே சர்வதா தான்யாभ्यो நமः. இமே அக்ஷதாः அஸ்வினி குமார தேவதாभ्यो நமः. இமானி புஷ்பாணி கந்தாக்ஷ கோவிந்த கோவிந்தா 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 கோவிந்தா. சர்வஸ்வரூபே சர்வேந்திரி சர்வசக்தி சமன்விதே பயே பஸ்திரா.